தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகர் மட்டும்தான் உருவாக்குவாங்க. அது முன்னேற்றத்துக்கு வழிவகுக்காது.
Welcome to M T G stories. இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, Viduthalai Part two படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Viduthalai Part one உங்களுக்கே தெரியும், ஒரு நல்லா இருக்கும் படம். வந்து நல்லா சூப்பரான நீட்டான ஸ்க்ரீன் பிளேல வந்து கொண்டு போயிருப்பார் வெற்றி வந்து. ஸோ அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் தான் உள்ளே போனேன். போகும்போது எனக்கு படத்தில் சாட்டிஸ்ஃபையான விஷயம் என்னென்னா, Vijay Sethupathi வந்து அவரோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணியிருந்தார். ஒரு வாத்தியாராக இருந்து அப்புறம் ஒரு கம்யூனிஸ்டில் ஜாயின் பண்ணி ஒரு லீடராக மாதிரி மக்கள் படைன்னு ஒரு ஆர்கனைசேஷன் ஸ்டார்ட் பண்ணி போலீஸ்கிட்ட மாற்ற வரையும் ஒரு நல்ல ஒரு ரைட்டிங் இருந்தது Vijay Sethupathi சுற்றி. அதை நம்ம பாராட்டி தான் ஆகணும். அதை தவிர்த்து இந்த படத்தில் இருக்கிற டைலாக்ஸ்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த தத்துவம் இல்லாத தலைவர்கள் வந்து அரசியலுக்கு வந்து ரசிகர்களை தான் உருவாக்குவாங்கன்னு சொல்லிட்டு யாரை சொல்கிறாங்க உங்களுக்கு தெரியும், தமிழக வெற்றி கழகம் உங்களுக்கு தெரியும், அதான் சொல்லியிருக்காங்க. அதை தவிர்த்து இந்த இளவரசு பேசுவார் பாருங்க, இந்த மாதிரி என்ன மாதிரி ஆளுங்க தண்டவாளத்தில் தலை வச்சு படுத்தனால தான் நீ வந்து இங்கே உட்காந்துருக்க, அந்த டைலாக்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லான டைலாக். இதெல்லாம் இதுலேயே வந்துடும். படத்தில் மெயினாக வந்து அந்த Soori கேரக்டர் வந்து சேத்தன் கிட்ட பேசும், அதிகாரினா என்ன சொன்னாலும் கேட்கணுமா, என்ன உனக்கு வச்ச அடிமையா நான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது சீன் நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த இவர் தமிழ் இருப்பார்ல, டானாக்காரன் தமிழ், அவர் கேரக்டர் சின்னதாக இருந்தாலும் வந்து நல்லா பண்ணியிருப்பார். பவானி ஸ்ரீ அவங்களுக்குலாம் இந்த படத்தில் ரோலே இல்லை, சுத்தமாக வரல. மஞ்சு வாரியர் எடுத்துக்கிட்டா அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து நீட்டாக பண்ணி கொடுத்துருந்தாங்க, அதை நான் பாராட்டுவேன். முடிஞ்ச அளவுக்கு அவங்களோட எஃபர்ட்ஸ் நல்லா பண்ணியிருந்தாங்க. மேக்கிங்காக ஒரு சீன் மட்டும் சொல்கிறேன். லைக் சேத்தன் வந்து ஒரு இடத்துல உள்ள போயிடுவார், அங்கே வந்து Vijay Sethupathi சங்கிலி கொடுத்து தூக்குவார். அந்த ஒரு சீனே போகிறோம், மேக்கிங்காக பிரமாதப்படுத்திட்டாங்க. உங்களால் கண்ணெடுத்து பார்க்க முடியாது அந்த அளவுக்கு அந்த மேக்கிங் விஷுவலாக வந்து அந்த சீன் நல்லா ப்ரெசென்ட் பண்ணியிருந்தார் Vetrimaran. இது பண்ணி ஆகணும். கென் கருணாஸோட கேரக்டர் வந்து ஓகே, நடிப்பாக ஓகே, ஆனால் அது இன்னும் கொஞ்சம் வெயிட்டேஜ் இல்லாமல் இருந்துச்சு. அதான் ஒரு இது. இன்ட்ரோல் பிளாக்ல வந்து இந்த ஃபைட் சீன் கொரியோ வந்து நீட்டாக இருந்தது. ராஜாவோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து அந்த ஒரு இடத்துல தான் ஓரளவுக்கு கொஞ்சம் கேட்குற மாதிரி இருந்துச்சு. இந்த பொறுத்தது போகிறோம் பொங்கியல்னு சொல்லி ஒரு பாட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பாட்டை போடுவாங்க. அதான் கொஞ்சம் இது பண்ணுற மாதிரி இருந்துச்சு. சூரியோட கேரக்டர் ஆர்க் வந்து கரெக்டாக முடிச்சிருந்தாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் பார்ட்டில் எப்படி ஆரம்பித்தாங்களோ எண்டிங் பார்ட்டில் வந்து அந்த கேரக்டர் வந்து எனக்கு எதுவுமே வேணாண்டா அப்படின்னு சொல்லிட்டு போகிறப்ப நமக்கு ஒரு நல்ல இம்பேக்ட் கொடுத்துச்சு. Vijay Sethupathi கேரக்டரோடவே ஒரு நல்ல இம்பேக்ட் இருந்தது, அது உண்மையாக சொல்லி ஆகணும். அதை தவிர்த்து இந்த படத்தில் மனோபாலா இருக்காரு. இதுதான் அவரோட லாஸ்ட் படம். ஹோப்ஃபுல்லி ஒரு இந்தியன் டூ தான் லாஸ்ட் படம்னு நினச்சிருந்தேன். நல்ல வேளை ஒரு நல்ல படத்தோட ஒரு சென்ட் ஆஃபாக போறாரு மனோபாலா, இது நம்ம இது பண்ணி ஆகணும். அப்புறம் இந்த ட்ரெயின் சீன் ஃபர்ஸ்ட் பார்ட்டில் காமிச்சிருப்பாங்க, சிங்கிள் டேக் சீனு, அதுக்கான ரெஃபரன்ஸை வச்சு அது ஏன் பண்ணாங்க மக்கள் படை, இதை வந்து நிஜமாலே மக்கள் படை தான் பண்ணாங்களான்றதுக்கான ஒரு எக்ஸ்பிளனேஷன் Vijay Sethupathi கொடுப்பார். அதுவும் வந்து ஒரு நீட்டான ஒரு எக்ஸ்பிளனேஷன் இருந்துச்சு படத்தில்.
எல்லாமே ஓகே. அந்த மெயினாக என்னை ரொம்ப அட்ராக்ட் பண்ணது வந்து இந்த கிளைமேக்ஸில் தான். இப்போ நம்மளோட கஷ்டத்தை பேச யாரும் வரப்போதில்ல, நம்ம கஷ்டத்தை நம்ம தான் பேசணும். இப்போ நமக்கு ஒரு கதை நடக்குதுன்னா நம்ம பக்கத்தில் வீட்டில் சொன்னால் அதை இன்னொருத்தவங்க சொல்லுவாங்க. சொல்லி சொல்லி நம்ம பிரச்சனை அப்போ தான் தெரிய வரும், மக்களுக்கு நம்ம பிரச்சனை அப்போ தான் போய் சேரும், யாரும் வந்து காப்பாற்ற போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு Soori ஒன்று சொல்லுவார். அது சூப்பரான டைலாக்கு, அது நான் Vetrimaran பாராட்டி ஆகணும். இதெல்லாம் இந்த படத்தோட ப்ளஸ்ஸு. இதேந்து போனால் Vetrimaran கிட்ட ஒரு மைனஸ் சொல்லி ஆகணும். என்ன சொல்றது, ஒரு நல்ல படைப்பாளி தான், ஆனால் இந்த படத்தில் கொஞ்சம் சொதப்பி இருக்காரு, மைனஸும் பேசி தான் ஆகணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் பிளே. உங்களுக்கு ஸ்க்ரீன் பிளே பார்த்தீங்கன்னா அவர் எடுத்துக்கிட்ட விஷயம்லாம் கரெக்டு தான், ஆனால் அது பேசின விதம்னு இருக்குல்ல, அது ரொம்ப வளவளா குலகுலான்னு சொல்லிட்டு பேசிட்டாரு. பேசுகிறாரு, ரொம்ப இருந்துகிட்டே போகிறாங்க. இந்த மஞ்சு வாரியர் லவ் ட்ராக்கே ரொம்ப நேரம் போயிட்டு இருந்துச்சு. அதை தவிர்த்து இந்த போராட்டக்களம், ஒரு கிஷோர் கூட சேர்ந்து போராடுறது, அது இதுன்னு சொல்லிட்டு போவோம் Vijay Sethupathi இது, அதெல்லாம் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பாக சொல்லியிருக்கலாமே, எதுக்கு இவ்வளோ லென்த்தாக சொல்லணும்னு அவசியம் இல்லைன்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா படத்தோட டியூரேஷனே ரெண்டு ஹவர் நாற்பத்தஞ்சு நிமிஷம், ரெண்டு ஹவர் ஐம்பது இருந்துச்சு. இது ஒரு எயிட் மினிட்ஸ் ஒரு டென் மினிட்ஸ் ஏதோ கிறிஸ்பாக வெட்டினு சொல்லிட்டு சொன்னார். அப்படியும் படத்தில் லேக் ஃபீல் ஆகுது. லைக் ரெண்டாவது வந்து இந்த வெகுஜன மக்களுக்கு வந்து இந்த கம்யூனிஸ்ட் ஐடியாலஜி, இந்த கேபிட்டலிசமு, முதலாளித்துவம், தொழிலாளித்துவம், இந்த மார்க்சிஸ்ட்டு கம்யூனிஸ்ட்டு எதுவுமே தெரியாது அவங்களுக்கு. அவங்க வந்து ஜஸ்ட் ஒரு படம் பார்க்க வரோம், என்ஜாய் பண்ண வரோன்ற ஒரு மைண்ட் செட்டாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து கிளியர் அண்ட் கட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இல்லை. கொஞ்சம் பொலிட்டிக்கல் ஐடியாலஜி தெரிஞ்சாதான் இந்த படம் புரியுற மாதிரி இருக்குன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஏன்னா எல்லாத்துக்கும் இந்த படம் புரிஞ்சிடாது. எனக்கே வந்து புரிஞ்சுது, ஆனால் ஒரு சிலதுலாம் இன்னும் டீப்பாக புரியல. ஓகேங்களா? நான் திரும்பி பார்த்தா ஒரு ரெண்டாவது தடவை டேரக்டர் கட்டு விட்டாங்கன்னா பார்த்துட்டு எனக்கு என்ன பொலிட்டிக்கலாக இந்த படத்தில் கனெக்ட் ஆச்சுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடுறேன். ஏன்னா இதில் நிறைய விஷயம் இருக்குது பொலிட்டிக்கலாக. லைக் இந்த ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிட்டு, லைக் இந்த லோயர் கேஸ்ட்டு பீப்புளோட ஒய்ஃபை கூப்பிட்டு போகிறது, ஒரு நாள் வந்து நைட்டு கேட்குறது, அவங்க விவசாய நிலத்தில் வந்து வேலை செஞ்சு வச்சுட்டு கூலி கொடுக்காம இருக்கிறது, சுகர் ஃபேக்ட்ரியில் இது மாதிரி கரெக்டாக சம்பளம் போடாமல் இருக்கிறது, அதிக நேரம் வேலை வாங்குறது, அது நிறையா இருக்குது. இந்த ஃபுல்லாகவே இந்த கம்யூனிசம் ஐடியாலஜியை ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காரு Vetrimaran. ஸோ அதனால் அது அவ்வளோ டீப்பாக வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணால் உங்களுக்கே போர் அடிச்சிடும். அதான் ஒரு பிரச்சனை. ஏன்னா இந்த கிட்டத்தட்ட இதுவே ஒரு பொலிட்டிக்கல் பிரச்சார படம் மாதிரி தான் இருந்துச்சு, சரிங்களா? ஒரு அரசியல் பிரச்சார படம் பார்த்தா என்ன ஃபீல் இருக்குமோ அந்த ஃபீல் வந்தது அங்கங்கே. என்னடா இது லைட்டாக கபாலி மாதிரி இருக்கே, ரஞ்சித் வந்து கபாலியில் கொஞ்சம் ஓவர் டோஸாக போயிட்டு அரசியல் ரொம்ப ஓவராக பேச ஆரம்பிச்சார்ல, அந்த மாதிரி அங்கங்கே ஃபீல் ஆச்சு. இந்த டைலாக்லாம் அப்பப்போ வரும்போது அது பவர்ஃபுல்லாக இருந்தாலும் அது கொஞ்சம் தனாயிங்க தான் இருந்தது, நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். மிச்சப்படி என்ன சொல்கிறது, இளையராஜா வந்து சாங்ஸ் வைஸ் அந்த தினம் தினமும் பாட்டு கொஞ்சம் நல்லா இருக்கு. அப்புறம் அந்த பொறுத்தது போதும் பொங்கியில் அந்த பாட்டு கொஞ்சம் நல்லா இருக்கு. மனசில் ஓகே ஒரு தடவை கேட்கலாம். மீதி பேக்ரவுண்ட் ஸ்கோராக அவர் வந்து ஒன்றும் பெருசாக பண்ணல இந்த படத்தில் உண்மை சொல்லப்போனால்.
ஓகே, மிச்சப்படி என்ன கேட்டிங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ஏதோ ஒரு இதுவாக தான் போயிட்டுருக்கோம், ஒரு சுமாரான படமாக தான் போயிட்டுருக்கோம். செகண்ட் ஹாஃப் வந்து ஓரளவுக்கு நல்லா கனெக்ட் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. இந்த Vijay Sethupathi கேரக்டராக வந்து ஒரு நீட்டாக முடிச்சிருந்தாங்க. கொஞ்சம் அவரோட ஆரிஜினில் கொஞ்சம் சொதப்பல் இருந்தாலும் ஒரு எண்டிங் நீட்டாக இருந்தது. ஓகே, நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணலாம். பர்ஃபார்மன்ஸ் வைஸ் எல்லாருமே நீட்டாக தான் பண்ணியிருந்தாங்க, அதை நான் குறை சொல்ல மாட்டேன். பாருங்கள், விடுதலை ஒன்று பவர்ன்ற அந்த ஒரு ஃபீல் இல்லாமல் Viduthalai two வந்து ஒரு தனி படமாக பார்த்தீங்கன்னா மேபி உங்களுக்கு இந்த பொலிட்டிக்கல் நாலேஜ் கொஞ்சம் இருந்தீங்கன்னா நல்லாவே கனெக்ட் ஆகும். ஸோ இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.